ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிஷப ராசிக்கு கட்டாயம் வெற்றி நிச்சயம். பொதுவாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு இருக்கும். உங்களுடைய முயற்சிகளும் சரி, உங்களுடைய முன்னேற்றங்களும் சரி, நீங்கள் எதிர்பார்த்தது போல் திட்டமிட்டது போல் செயல்படும். நீங்கள் எண்ணியதெல்லாமே நிச்சயம் நிறைவேறும். அதிர்ஷ்டகரமான ஒரு ஆண்டாக அமையக்கூடும். அதி அற்புதமான யோகங்களும் முயற்சியில் முழுமையான வெற்றிகளும் கண்டிப்பாக உண்டு. பொதுவாகவே ரிஷபராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் இடம். வாக்கு, வருமானம், குடும்பம், தன்னுடைய மதிப்பு அப்படின்ற விஷயத்தை குறிக்கக்கூடியது தான். எப்போவுமே ரிஷபராசியில் பிறந்தவர்கள் நல் ஒழுக்கம், ஒழுக்க சீலர்களாக இருப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, தன்னுடைய பேச்சின் மூலமாகவே அடுத்தவங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்கும். அழகான முகத்தோற்றம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நல்லா பேசுவாங்க. நல்ல குணநலங்களும் நல்ல ஒழுக்க சீலர்களாகவும் இருப்பாங்க. தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய பேர், புகழ், மதிப்பு, மரியாதை எல்லாமே நல்லாவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது என்னவோ அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. வாக்கு சாதுரியம் நிச்சயமாக எப்போவுமே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. பேச்சாற்றல் எப்போவுமே அவ்வளோ ஈஸியாக இவங்களை பேசி ஜெயிப்பது முடியாத ஒன்று. அவங்களா விட்டு கொடுத்தா ஒன்று தான். பாயிண்ட்டாக பேசுவாங்க, அர்த்தமாக பேசுவாங்க, அறிவாக பேசுவாங்க, அளவாக பேசுவாங்க. பேசக்கூடிய பேச்சு சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. அது அதே மாதிரி வாக்கு கொடுப்பது என்பது மிக கடினம். கொடுத்த வாக்கை அவ்வளோ ஈஸியாக வந்து தவற விட மாட்டாங்க. ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா எப்பாடுபட்டாலும் அதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு டைப். ஆனால் அவ்வளோ ஈஸியில் இவங்ககிட்ட இருந்து அந்த வாக்கு வாங்குறது ரொம்ப கஷ்டம். இதை செய்து கொடுக்குறேன்னு அவ்வளோ ஈஸியாக சொல்லிட மாட்டாங்க. சரிங்களா? அவ்வளோ ஈஸியாக வந்து எதிலும் வந்து இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்தே செயல்படுவாங்க. குடும்பத்தை கரெக்டாக கொண்டு போவாங்க. வருமானம் அது குறைவாக இருந்தாலும் ஒரு ரூபாயாக இருந்தாலும் கணக்கு கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு கணக்கு வழக்குன்ற விஷயத்தில் ஷார்ப்பாக இருக்கும். குடும்பத்துக்காக எவ்வளோ வேணாலும் செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. தேவைக்குரிய விஷயங்களுக்கு செலவு கணக்கு இருக்காது. தேவையற்ற செலவுகள் பெருசாக செய்ய விரும்ப மாட்டாங்க. ஆடம்பர செலவு பிடிக்காது. அளவாக செலவு பண்ணுவாங்க. ஒரு வகையில் வந்து ஆடம்பர செலவு அப்படின்றத விட அடுத்தவங்களை கம்பேர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல செலவே கிடையாது. எவ்வளோ வேணாலும் பண்ணுவாங்க. அதுக்கு கணக்குன்றதே கிடையாது. இப்போது தனி ஒரு மனுஷனாக இருக்காங்க அப்படின்னா ஒருத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கல. இப்போ என்கிட்ட நூறுரூவா இருக்குது, இதை வச்சு நான் என்ன வேணாலும் வாங்கலாம்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட ஆயிரம் ரூபா இருக்குது, இதை வச்சு நான் என்ன வேணாலும் வாங்குவேன்ற மாதிரி போட்டிக்கு போயிடுவாங்க. புரியுதுங்களா? இந்த ஈகோ ரொம்ப ஜாஸ்தி ரிஷபராசியில் உள்ளவங்களுக்கு. அதே சமயத்தில் பலம் பொருந்தியவர்கள் தான். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஸ்திரமாக நின்று இருப்பாங்க அந்த இடத்துல. அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க மாட்டாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க மாட்டாங்க. நிச்சயமாக நல்லாயிருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. குடும்பம் நல்லா ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தின் ஒத்துழைப்பு இந்த ஆண்டு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வருமானம் நல்லாயிருக்கும்.
முன்னேற்றத்திற்கு குறை கிடையாது. புதுவிதமான முயற்சிகள் முழுமையான வெற்றி தரும். நிச்சயமாக நிதானமாக தான் இருப்பாங்க. ரிஷப ராசிக்காரங்க ஒரு முயற்சியை மேற்கொள்கிறாங்கன்னா பதட்டப்பட மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. நிதானமாக தெளிவாக தன்னுடைய இலக்கை அடையணும், அது மட்டுமே அவர்களுடைய குறிக்கோளாக இருக்கும். அதனால் இந்த வருடத்தில் புது முயற்சிகள் நிச்சயம் நல்லாவே இருக்கும். இளைய சகோதரம் இன்னும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இல்லை பிரச்சனை இருக்குது கடந்த காலகட்டம், அந்த பிரச்சனை வந்து ஓரளவுக்கு சரியாயிடும். அதனுடைய அந்த கஷ்டங்கள் பெருசாக இருக்காது. காலப்போக்கில் அது மறையுன்ற மாதிரி அது மாறும். அதனால் பெரிய கஷ்டம் இருக்காது. நண்பர்கள் ஒத்துழைப்பு நிச்சயமாக உண்டு. நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நண்பர்களே உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஆனால் அதே சில நண்பர்களும் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருந்தாலும் உயிருக்குயிரானது என்னுடைய நண்பன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரியான நண்பர்கள் நிச்சயமாக உங்களுக்கு இருப்பாங்க. தொடர்புகள் அதிகம். ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு தொடர்புகள் எண்ணற்றது. எல்லார் கூடயும் சகஜமாக பேசுகிறது, நல்ல பழக்க வழக்கங்கள்ன்றதுனால நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. புது விதமான முயற்சிகளில் வெற்றி உண்டு. நிதானமாக தெளிவாக இருப்பாங்க. எப்போவும் பயப்பட மாட்டாங்க. ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதில் வந்து முழு உரு உறுதியாக இருப்பாங்க. அந்த முடிவில் அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க மாட்டாங்க. புதுவிதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். தொடர்புகள் உங்களுக்கு சக்ஸஸ் உண்டு. இந்த வருஷத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய செயல்பாடுகள், ஒரு விஷயத்தில் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா அது வெற்றி கிடைக்கும். மண்ணை தொட்டாலும் பொண்ணா மாறும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நல்ல குணத்திற்கு நல்லதே நடக்கும். உங்களுடைய நல்ல சிந்தனை, நல்ல ஒழுக்கம், நல்ல செயல்பாடுகள் அனைத்திலும் வெற்றி உண்டு. அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவதற்கான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. சிறிதளவு கடன்பட்டாலும் உங்களுடைய தேவைக்கேற்ப வீடு அமைவது, வாகனம் அமைவது, நில பலன்கள் வாங்குவது, இட வசதி அதிகரிப்பது, விவசாயம் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பெரிய அளவுக்கு வந்து லாபம்னு சொல்லிட இயலாது, பெரிய அளவுக்கு நஷ்டம்னு சொல்லிடாது. ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும். பட் ஓரளவுக்கு வந்து ஒன்றும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்படாது. அதுதான் வந்து உண்மையும் கூட. குடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். தாயார் உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக நல்லாயிருக்கும். கடந்த காலகட்டம் காட்டிலும் இப்போ சிறப்பாக இருக்கும். தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தாயார் மூலமாக அதாவது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஓரளவுக்கு பணம் கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு வந்து எதேனும் வந்து உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் படிப்பு நல்லாயிருக்கும். படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துவாங்க. நல்லாவே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. கல்லூரி பருவத்தில் இருக்கிறவங்க காதல் வயப்படுறதுக்கான அந்த வாய்ப்புகள்லாம் நிச்சயமாக இருக்குங்க. அதனால் காதல் வயப்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. சிலர் வந்து காதல் தோல்வியை எதிர்கொள்கிறதுக்கான அமைப்பும் இருக்குது. வெற்றின்றது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான் இருந்தாலும் காதல் வயப்படுவாங்க, காதலை வெளிப்படுத்துவாங்க. சிலர் வீட்டில் சொல்லிவிட்டு தடைப்பட்டு நின்று போகிறதுக்கான அமைப்புக்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. அல்லது தவறான முறை தவறிய காதல் வருவதற்கான வாய்ப்புகள் கட்டாயமாக உண்டு. வயது வித்தியாசம், அதாவது ஒன்று பெண்ணுக்கு வயது அதிகமாக இருக்கலாம், இல்லை ஆணுக்கு வயது மிக அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸ். இந்த மாதிரி முறை தவறிய காதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து வெற்றி பெறணுன்றது குறிக்கோளாக இருப்பாங்க. தன்னுடைய இலக்கு, இந்த விஷயத்தை இந்த வருஷத்தில் முடிக்கணும்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா அதை எப்படியாவது முடிச்சிடணுன்றதுக்காகவே முழுமையாக ஆக்டிவாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க, நிற்க மாட்டாங்க. தன்னுடைய இலக்கை ரீச் பண்ணுறதுல இன்னும் வேகம் இன்னும் வேகம்னு வேகத்துக்கே வேகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். பூர்வீகம் பூர்வீகத்தை பொறுத்த அளவுக்கு நிச்சயமாக வந்து நல்லபடியாக இருக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடியதே ஒரு நிறைவை தரும்.
காதல் சார்ந்த விஷயங்கள் ஆவரேஜாக தான் இருக்கும். அதாவது வெற்றி கிடைக்குமா அப்படின்னா ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். பட் குடும்பம் கொஞ்சம் அகேன்ஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது ஒரு பெண்ணை பார்த்து காதலை வெளிப்படுத்துகிறீங்க, அவங்க ஒத்துக்கிட்டாலும் குடும்பத்தில் பிரச்சனை வரும், இல்லைன்னா அவங்களே ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறதுக்கான அந்த சான்சஸ் மட்டும் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி மனதில் அவ்வளோவா வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, எல்லாம் மாறும், எல்லாம் நல்லபடியாக அமையும். சரிங்களா? கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதை நினச்சி பெருசாக வருத்தப்பட தேவையில்லை. ஒரு வகையில் குரு பயிற்சி இருக்கிறதுனால குரு பகவானின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல படும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு உண்டு. பிரச்சனைகள் வந்து அது மறையும். அதாவது சூரியனை கண்ட பனி போல் அகல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதனால் அதை நினச்சி நீங்கள் பெரிய அளவுக்கு மனதில் வருத்தம் கொள்ள தேவையில்லை. தைரியமாக இருந்தால் போதும். சில விஷயங்களை தன்னம்பிக்கையோடு செயல்படுவதன் மூலமாக இன்னும் கூடுதலாக அவங்களால அதில் பேலன்ஸ் பண்ண முடியும், அதாவது அதை எதிர்கொள்ள முடியும். அதை தாங்குகிற அளவுக்கு அந்த மனோதிடத்தை அதிகரிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேலை, வியாபாரம், வேலை பொறுத்த அளவுக்கு நல்லாவே இருக்குங்க. நிச்சயமாக வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்க வேலை சார்ந்த விஷயங்களும் ரொம்ப நீட்னஸாக இருப்பாங்க. யாரும் அவங்க வேலையில் வந்து குறை சொல்லிட முடியாது. கொஞ்சம் கூடுதல் கஷ்டப்பட்டாலும் உழைச்சாலும் உண்மையாக உழைப்பாங்க. கடமைக்கு செய்யறது அவ்வளவு கிடையாது, ரேர் தான். ஒரு ஒழு ஒழுங்காக செய்வாங்க. அதாவது தன்னுடைய வேலையில யாரும் குறை சொல்லக்கூடாதுன்ற மனோநிலைக்கு இருப்பாங்க. அதே மாதிரி தைரியமாக இருப்பாங்க. உயர் அதிகாரியிடம் பேர் புகழ் பாராட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல உயர்ந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட காலகட்டமாக ஒரு வேலைக்கு முயற்சித்துட்டு இருந்தாங்க, நிச்சயம் அந்த வேலை நல்லபடியாக அவங்க கையை வந்து சேரும். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக வந்து உண்டு. ஒரு வகையில் அது திருப்தியாக இருக்கும். வாழ்க்கை துணை அமைவதிலிருந்து அந்த கஷ்டங்கள், கவலை அது வந்து நிச்சயமாக முழுமையாக மாறுங்க. உங்களுக்கு அழகான, அறிவான, அன்பான ஒரு வாழ்க்கை துணை நிச்சயமாக இந்த வருடம் அமைவாங்க. அடித்து சொல்லலாம், இந்த வருஷம் நிச்சயமாக நல்ல வாழ்க்கை துணை அமையும். எவ்வளவு காலம் தள்ளி போனது இந்த வருஷம் தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதற்கு நீங்கள் சரியான முய முயற்சியை மட்டும் எடுத்தால் போதும், நிச்சயம் நல்ல ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். திருமணம் நிச்சயமாக ரிஷபராசிக்கு கைகூடும். அல்லது திருமணம் நடந்து பிரிஞ்சிட்டு இருக்காங்க, அவங்க வந்து பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க. நல்ல தொடர்புகள் உண்டாகும். பழக்க வழக்கங்கள், நாலு நல்ல மனுஷங்களை தெரிஞ்சுக்கிறது, சமுதாயத்தில் நல்ல தொடர்பு இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு கூட்டாளி அமைவான், நல்ல ஒரு நண்பன் அமைவான், நல்ல பங்காளி கிடைப்பார்கள், நல்ல தொடர்புகள் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவங்களுடைய சப்போர்ட்டில் நல்ல முன்னேற்றத்துக்கான பாதையில் செல்வது என நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதனால் வாழ்க்கை துணை நிச்சயமாக அமையும். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக வந்து அதிர்ஷ்டம் மேன்மை நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். அல்லது வெளிநாடு சென்று படிக்கணும்னு ஏதாவது மாணவ மாணவிகள் மனதில் முடிவெடுத்து இருந்தாங்கன்னா கொஞ்சம் தாமதப்படுத்தி பின் அதில் உங்களுக்கு சாதகமான ஒரு தகவலையே தரும் என்பதனால் கவலை கொள்ள தேவையில்லை. கொஞ்சம் அந்த விஷயத்தில் தடைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் கண்டிப்பாக வந்து கவனம் செலுத்தணும். கோவப்படாமல் உங்களுடைய செயல்பாடுகளில் முழுமையாக நீங்கள் கவனம் செலுத்தும் போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. எப்போல்லாம் நீங்கள் கோவப்படுறீங்க, உங்களுடைய செயல்பாடுகள் எப்போல்லாம் பாதிக்கப்படுதோ அப்போல்லாம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனை, அதாவது பிரச்சனைனா உடல் சோர்வு ஏற்பட்டுரும், ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆன மாதிரி இருக்கும், மனோதிடம் குறைஞ்சிரும், தன்னம்பிக்கை குறைஞ்சிரும், தைரியமாக சில விஷயங்களை எடுக்க முடியாதுன்ற மாதிரி போயிடும். உயர்ந்த மனிதர்களின் தொடர்பு நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனுடைய சப்போர்ட்டிவ் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதாவது பெரிய மனிதர்கள் தொடர்புனா உங்கள் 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 ஏரியாவுக்குள்ளே இருக்கிற பெரிய மனுஷங்களுடைய அந்த தொடர்பு நல்ல விதத்தில் உங்களுக்கு பலன் தரும். அதே மாதிரி தந்தையினுடைய சொத்து, தந்தை வழி தந்தை வர்க்கத்துடன் நல்ல ஒரு உறவு ஏற்படும், நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உயர்ந்த மனிதர்கள் மட்டும் இல்லாமல் புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது. அதே மாதிரி இன்னும் சொல்லப்போனால் இந்த வருடம் வந்து குலதெய்வ அருள் நிறைவாக இருக்குங்க. கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் உங்களுக்கு குலதெய்வம் சப்போர்ட்டாக இருக்கும். ஆயிரம் தடைகள் வந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து தாண்டி செல்வதற்கு உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு உறுதுணையாக பக்கத்திலே நிற்கும். நீங்கள் கவலையே பட வேணாம். ஆயிரம் தடைகளே வந்தாலும் அதை தாண்டி செல்வதற்கு உங்கள் கூட உங்கள் குலதெய்வம் இருக்கிறதுனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வியாபாரம், தொழில், புதுவிதமான தொழில், புதுவிதமான வியாபாரம் அமையிறது, இல்லை இருக்கிறதுலே வந்து புதுமையாக மாற்றி அமைப்பது, புது சிந்தனை, புதுவிதமான யோசனை, இந்த மாதிரியான செயல்பாடுகள் உங்களுக்கு அதில் ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் வெற்றிக்கான பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதனால் அதிர்ஷ்டம் நன்மை இருக்கும். வியாபாரம் தொழில் நல்ல விதமாக அமையும், அல்லது இருக்கிறதுல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாற்றி அமைத்து அதன் மூலம் நல்ல வருமானம் பார்ப்பது, நல்ல புகழ் பெறுவது, மதிப்பு கூடுவது, மரியாதை கூடுறது, பேர் புகழ் கௌரவம் பதவி அதிகார தோரணை உண்டாகும். அதீத அமைப்பு உண்டு. லாப மேன்மை பலவிதமான வழிகளில் இருக்கும். சிந்தித்து செயல்படுவீங்க, லாபத்தை சரியான முறையில் ஈட்டுவீங்க, மன நிறைவு இருக்கும். இந்த ஆண்டில் லாபம்ன்றது நல்லாயிருக்கும். மூத்த சகோதரர்கள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலும் அவர்களுடைய தயவு உங்களுக்கு தேவைப்படலாம், இல்லை உங்களுடைய தயவு அவர்களுக்கு தேவைப்படும். அதனுடைய ஒரு சூழ்நிலை அமையும். நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டுங்க. லாபமேன்மை குறைவு கிடையாது. பலவிதமான வழிகளில் லாபம் பெறும் அமைப்பு நிச்சயமாக ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு உண்டு. நல்ல முன்னேற்றம் உண்டு. சுப விரயங்கள், வீட்டில் நல்ல விசேஷங்கள், தெரிஞ்சவங்க வீட்டில் விசேஷங்கள், இந்த மாதிரியான விசேஷங்கள் செலவுகளை கொடுக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, வெளிநாடு தொடர்புகள் ஏற்றங்களை கொடுக்கறது, மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இயல்பாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய நல்லொழுக்கம், குணம், வெற்றி, அதே மாதிரி குடும்பம், ஒத்துழைப்பு, வாக்கு, வருமானம், பொருளாதார மாற்றம் நல்லபடியாக இருக்கும். இளைய தொடர்பு, அதாவது இளைய சகோதரம், நண்பர்கள், புதுவிதமான முயற்சிகள் வெற்றியை தரும். சுகமேன்மை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம் அமைவது, தாயார் மூலமாக உங்களுக்கு நன்மை நடப்பது, தாய் வழி வர்க்கத்துடன் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான தொடர்பு, அதன் மூலம் அதீத யோகம் உண்டு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகிறது அல்ல தடைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நல்ல சுமூகமான முடிவுகளும் உண்டாகும் அமைப்பு உண்டு. ஏன்னா ஒரு வகையில் அது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பிறந்த அதாவது குழந்தைகள், குழந்தை பாக்கியம், பிள்ளைங்களை நினச்சி வருத்தப்படுற பெற்றோர்களுக்கு வருத்தம் நீங்கக்கூடிய அளவிற்கு செயல்பாடுகள் நல்லாயிருக்கும். நல்ல வேலை கிடைக்கும், வேலையில் முன்னேற்றம் இருக்கும், உயரதிகாரியிடம் பாராட்டு பெறுவது, வாழ்க்கை துணை அமைவது, தொடர்புகள் நல்லாயிருக்கும். பங்காளிகளின் தொடர்பு நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் தரும். நல்ல வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு தடைகள் வந்து பின் நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு மன நிறைவு ஏற்படும். அதன் மூலம் நல்ல முன்னேற்றம் உண்டு. தந்தை தாய் என உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டு. தொழில் வியாபாரத்தில் மாற்றம், முன்னேற்றம், புதுவிதமான மாற்றங்களை சந்திக்கிறது, நல்ல வளர்ச்சி வளர்ச்சி நோக்கி பயணிக்கிறதுன்னு நல்ல முன்னேற்றங்கள் நிறைவாக இருக்குது. சுப விரயங்கள் நல்லாயிருக்கும். அதாவது நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது. ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு சுப விசேஷத்துக்கு போகிறீங்க, முன்ன நிற்கிறீங்க, கொஞ்சம் செலவுகள் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். மற்றபடி வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெற்றி நிச்சயமாக உண்டுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான.